கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட இருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவரும் நம்மை கைவிடாது வழி நடத்துகிறவருமாய் இருக்கிறார். வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ரோமர் 11ஆம் அதிகாரம் அதிலே 26ஆமത്തെ வசனம். இந்த பிரகாரம் இஸ்ரவேலர் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். மீட்கிறவர் சீயோனிலிருந்து வந்து அவபக்தியாய் யாக்கோபை விட்டு விலக்குவார் என்றும். இங்கே கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசிக்கும் போது இந்த பிரகாரம் இஸ்ரவேலர் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று காணப்படுகிறார். இங்கே ரோமரில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது, இங்கே எல்லாரும் ரட்சிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை உருவாகிறார். இங்கே இஸ்ரவேலர் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்றால் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவங்கள், கர்த்தரை புரிந்து தேவனுடைய மக்களாய் இருக்கிறவங்கள் பாவத்திலிருந்து ஒரு விடுதலை பெற்றுக் கொள்ளுவார்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லப்படுகிறார். அதே ஒரு விடுதல் என்றால் விடுதலை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து. விடுதலை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். அவர் விடுதலை எப்படி கொடுப்பார்? அதை மக்களுக்கு, தேவனால் அழைக்கப்பட்ட மக்களுக்கு, தேவனால் தெரிந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு, அதை இந்த உலகத்தில் அவரை விசுவசிக்கிற ஓரோ பிள்ளைகளுக்கும் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்வதற்கு தேவன் கிருபை செய்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இங்கு அவர் அதை ஒரு விடுதலை குறித்து அங்கே சொல்லப்படும் போதும் ஒரு விடுவிக்கிற தேவன் உண்டு என்று அவர் இந்த வசனங்களிலூടെ எடுத்து சொல்லுகிறார். அது saved means delivered or rescued. இங்கு ஒரு deliverer நமக்காக இருக்கிறார். அவர் சீயோனிலிருந்து நம்மை விடுவிக்கிறதுக்காக வருகிறவர் என்று வசனத்தில் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுதான் உண்மையாய் விடுதலை கொடுக்கிற விடுவிப்பவர் ஆய் அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். அதை விடுவிப்பவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. நம்மை விடுவிப்பவர் இயேசு கிறிஸ்து ஒருவராய் இருக்கிறார். அவரை நம்புகிற ஓரோ மக்களையும் அவர் மீட்புக்குள்ளே கொண்டு வருகிறார். மீட்பு பெற்றவர்களாய் கர்த்தர் மாற்றுகிறார். இங்கே வசனத்தில் நாம் வாசிக்கும் போது இஸ்ரவேல் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள்.
மீட்கிறவர் சீயோனிலிருந்து வருகிறார், மீட்கிறவர் சீயோனிலிருந்து வருகிறார், அவபக்தியாய் யாக்கோபை விட்டு விலக்குவார் என்றும் சொல்லுகிறார். அவபக்தி யாக்கோபை விட்டு விலக்கப்படுவார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார். இங்கே பவுல் சொல்லுறது என்ன? இங்கே நம்மை விடுவிக்கிற ஒரு இயேசு உண்டு. அந்த இயேசு நம்மை விடுதலுக்கு நேராய் கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். அவர் நம்மேல் உள்ள அவபக்தியை எடுத்து மாற்றுதவராய் இருக்கிறார். அவர் அவபக்தியான சூழ்நிலையை மாற்றி நம்மை மீட்கிறவராய் சீயோனிலிருந்து புறப்பட்டு வருகிறவராய் அவர் காணப்படுகிறார். இங்கே இஸ்ரவேல் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன அந்த இடத்தில் வசனத்தில் இஸ்ரவேல் என்று குறிப்பிடுகிறார் என்றால், இஸ்ரவேல் என்பது யூதர்களை குறிக்கிறார். இங்கே பவுல் உலகத்திலே எல்லா மக்களையும் பார்த்து ரெண்டு வகையான மக்களை குறித்து சொல்லப்படுகிறார். ரெண்டு வகையாய் மக்களை பிரிக்கிறார். ஒன்று இஸ்ரவேல் ஜனமும் புறஞ்சாதியாராயிருக்கிற மக்கள். இங்கு தேவனுடைய கட்டளைகளை கை கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற, தேவனுடைய வாக்கு தத்தங்களுக்குள்ள இருக்கிறவங்களே இஸ்ரவேல் என்று கூப்பிடுகிறார். அதே மீதி உள்ளவங்களை புறஞ்சாதியர் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே கூப்பிடுகிறார். அதை கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை கர்த்தருடைய வார்த்தைகளே யாரெல்லாம் கீழ்ப்படிந்து அந்த வாக்கு தத்தத்தின் உள்ளில் அபிரகாமுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்களுக்குள்ள வந்திருக்குதோ அவங்களை இஸ்ரவேல் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கூப்பிடுகிறார். அதே யூதர்களிலும் ரெண்டு பிரிவுகள் இங்கே வேதத்தில் நாம் பார்க்கிறோம். யூதர்களில் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற யூதர்கள், அதை தேவனுடைய வார்த்தைகளை கீழ்ப்படுகிற மக்கள், தேவனை பயப்படுகிற மக்கள். அங்கே சில பேர் அதை மனதை கடினமான ஹிருதயத்தோடு இருக்கிற யூதர்களும் அங்கே இருக்கிறதை நாம் பார்க்கிறார். இங்கே ரெண்டு விதமான மக்களை குறித்து உலகத்திலே மக்களை குறித்து பவுல் சொல்லும் போதும், புறம் ஜாதியராய் இருக்கிற மக்கள் வெளியாட்கள் என்று சொல்லப்படுகிறார். வெளியாட்கள், அந்த வாக்குத்தத்தத்திலிருந்து வெளியில் நிற்கிற மக்கள் வெளியாட்களாய் அங்கே காணப்படும் வசனத்தில் காணப்படுகிறார். இங்கே யூதர்கள் தேவனுடைய மக்கள் என்றும், இஸ்ரவேல் ஜனம் யூதர்கள் அதை அந்த தேவனுடைய பிள்ளைகள் என்றும், அங்கே புறம் ஜாதியர் என்று சொல்லப்படுகிறது. அதை வெளி ஆட்கள் என்றும் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார். அதே இந்த வசனத்தில் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார் என்று சொல்லி ஒரு வசனம் இருக்கிறது. எல்லோரும் என்று சொல்லும் போது யார் என்று நாம் பார்த்தால், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், யூதர்கள் ரெண்டு விதமான, நம்ம கொஞ்சம் முன்னாடி சொல்லிய மாதிரி ரெண்டு விதமான யூதர்கள். ஒன்று கடினமாயிருக்குதா யூதர்கள், இஸ்ரவேல் ஜனமும் கடினமான ஹிருதயத்தோடு இருக்குதா இஸ்ரவேல் ஜனம். அதை கடினமான ஹிருதயத்தோடு இருக்கிறவங்களும் அதை இஸ்ரவேல் உள்ள மற்ற ஜனங்களும் ஒன்று சேர்ந்து ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். எப்படி இயேசு இவங்களை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வருகிறார்? அது இயேசு கால்வரி சிலுவையில் நமக்காக ஆணிகளால் அறையப்பட்டிருக்கிறார் என்றும், இயேசு நம்மை விடுவித்திருக்கிறார் என்றும், இயேசு நம்மை தேடி வந்திருக்கிறார், அவர் பாடுகளை ஏற்றெடுத்துக்கிறார் என்றும் விசுவசிக்கிறா மக்களுக்கு அவர் அதை நித்திய ஜீவனை அளிக்கிறவரும் ஒரு விடுதலைக்குள்ளே கொண்டு வருகிறவருமாய் அதை காணப்படுகிறார். இங்கே சீனாய் மலையிலிருந்து அதை ரட்சிப்பு, அதை மீட்கிறவர் வருகிறார் என்று, மீட்கிறவர் சீனாய் மலையிலிருந்து வருகிறார் என்று சொல்லப்படும் போது யாத்ராகமம் 16:1 நாம் பார்க்கிறார், இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் எலிமேல் விட்டு பிரயாணம் பண்ணி ஈஜிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 2ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்தரத்துக்கு சேர்ந்தார்கள். இங்கே இஸ்ரவேல் ஜனம் புறப்பட்டு போகும்போது அவங்க சீனாய் மலைக்கும் ஏலிமுக்கும் இடையில் உள்ள ஒரு சீன் வனாந்தரத்தில் வந்து அதை அந்த வந்து சேர்ந்ததை அங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார். அதை இஸ்ரவேல் ஜனம் இந்த சீனாய் மலையை நடுவிலூടെ பிரயாணம் பண்ணியிருந்த மக்கள், அதை சீனாய் மலையின் நடுவிலூടെ சீனாய்க்கும் அதை ஏலிமுக்கும் அது அந்த மலைநிலையின் நடுவிலூടെ அதை கடந்து சென்ற மக்கள் அந்த சீன் வனாந்திரத்தில் அவங்க வந்து சேர்ந்திருக்கிறார் என்று யாத்ராகமத்தில் நாம் பார்க்கிறார். யாத்ராகமம் 19:1 திருப்பியும் நாம் வாசிக்கும் போது இஸ்ரவேல் புத்திரரால் அதை ஈஜிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 3ஆம் மாதம் முதலாம் நாளிலே சீனாய் வனாந்தரத்தில் அதை சேர்ந்தார்கள். அங்கே சீனாய் வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனம் வந்து சேர்ந்ததே. அப்போ இஸ்ரவேல் ஜனத்துக்கு இந்த சீனாய் மலை ஒரு மிகப்பெரிய மலையாய், சீனாய் அதே பகுதி, அதே வனாந்தரம், அந்த இடத்தில் அதே சீனாய் வனாந்தரம் அவங்களுக்கு ஒரு மிகுந்த ஒரு ரிமெம்பரன்ஸ் ஆகி அவங்களுக்கு காணப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளை, இங்கே அதை ஒன்று இஸ்ரவேல் எல்லாருக்கும் ரட்சிப்பை கொடுக்கிறார் ஒரு தேவன். இரண்டாவதாக மீட்கிறவர் சீயோனிலிருந்து புறப்படுகிறார். மீட்கிறவர் சீயோனிலிருந்து புறப்படுகிறார். இந்த நாளுகளில் அதே மாதிரி மூணாவது அங்கே பார்க்க முடியுதுதான், அதை அவபக்தியை அவர் எடுத்து மாற்றுகிறார். யாக்கோபை விட்டு, யாக்கோபு கிரகத்தை விட்டு அதை முற்றிலும் அந்த அவபக்தியை, பக்திக்கு விரோதமாக இருக்கிற காரியங்களை எடுத்து மாற்றுகிறார். இங்கே ரோமர் 11ஆம் அதிகாரம் அதில் 27ஆமത്തെ வசனம் வாசிக்கும் போது, ரோமர் 11:27 வாசிக்கும் போது, நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும் போது இதுவே நான் அவர்களுடைய செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறது. இங்கே நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும் போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கையாயிருக்கிறது. நான் அவர்களுடைய பாவங்களை மாற்றுவார். நான் இந்த மக்களுடைய பாவங்களை மாற்றுவார். இந்த நாடுகளில் தேவன் மக்களுடைய பாவங்களை மாற்ற அவர் வல்லவர் என்றும் அவர் அவருடைய அதை உடன்படிக்கை செய்திருக்கிறார் என்றும் நாம் உணர வேண்டும். இந்த நாள்களில் இங்கே வசனத்தில் சொல்லப்படுகிறார், ஒரு ரட்சிப்பு, அதை ரட்சிக்கிறவர் நமக்காக இருக்கிறார். ஒரு மீட்பர் நமக்காக இருக்கிறார். அதை அவபக்தியை மாற்றுத ஒரு இயேசு நமக்காக இருக்கிறார். இந்த நாளில் இஸ்ரவேல் சனத்தை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வருவார் என்று சொல்லப்படும் போது இந்த இஸ்ரவேலோடு கூட அதை நாமும் அதை அந்நியரும் பரதேசியும் அதே தூரமாயிருந்தவருமான நம்மை இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஆணிகளால் அறையப்பட்டதிலூட, சிலுவையில் அவர் பலியானதிலூட, சிலுவையில் அவர் தன் இரத்தத்தையும் அதை சிந்தியதினாலே, உயிரை கொடுத்ததினாலே இந்த நாളുகளில் நாமும் இஸ்ரவேலோடு கூட தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அதை நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும் போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றார். இந்த நாളുகளில் பாவங்களை மாற்ற உலகத்தில் ஒருவர் வருவதும் அதே ஜனத்தை பிதாவான தேவனோடு கூட அதை அவருடைய பக்கத்தில் கொண்டு வரும் என்றும் வேதத்தில் முன்னவே தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்டது இயேசு கிறிஸ்துவிலூടെ நிறைவேறுவதை நாம் பார்க்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இயேசு ஒருவர் தான் நம்முடைய பாவங்களை மாற்றுதவர். இயேசுவை விசுவசிக்கிறதிலூടെ நமக்கு உலகத்தில் அதை நமக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்க, தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்து அந்த உடன்படிக்கைக்குள்ள வரப்பட, தேவனுடைய உடன்படிக்கைக்குள்ள கடந்து வரப்பட, தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்து பாவங்கள் மாற்றப்பட்டு நீக்கம் செய்து இந்த நாளில் இஸ்ரவேல் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி அதே வசனத்தின்படி நாம் ரட்சிப்புக்குள்ள வர கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். 25வது வசனம் வாசிக்கும் போது, மேலும் சகோதரரே, நீங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன். அது என்னவெனில், புறம் ஜாதியருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனதுண்டாயிருக்கும். அதே ஒரு பங்கு இஸ்ராயலில் ஒரு பங்கு மக்களுக்கு கடினமான ஹிருதயம் இருக்கும். ஒரு பங்கு இஸ்ரவேல் ஜனத்துக்கு கடினமான ஹிருதயம் இருக்கும். எதுக்காக இஸ்ரவேல் ஜனம் கடினமான ஹிருதயத்தோட ஆயிருக்கிறார்? அவங்க அதே புறம் ஜாதியராயிருக்கிற மக்கள் அதை நிறைவு, அவருடைய புறம் ஜாதியருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலில் இருக்கிற ஒரு பங்கு மக்கள் கடின ஹிருதயத்தோടെ ஆயிருக்கும். அது தேவனை தெரிந்தும் இயேசுவை தெரியாத மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் கடினமான ஹிருதயத்தோடு இருக்கிற அநேக இஸ்ரவேல் மக்கள் உண்டு. இந்த நாடுகளில் புறம் ஜாதியருடைய நிறைவுக்காக தேவன் அப்படி கடினமான ஹிருதயத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே நாம் புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு சில ரகசியங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்து சொல்லுகிறார். சில ரகசியங்களை அவர் எடுத்து சொல்லுகிறார். நீங்க புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன் என்று அவர் சொல்லி அங்கு சொல்லப்படுகிறார், புறம் சாதியருடைய நிறைவு உண்டாக வேண்டும் என்று பவுல் எடுத்து சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, புறம் சாதியர் ஆயிருந்த நாம், அந்நியர் ஜாதிகளாயிருந்த நாம், தூரத்தில் இருந்த நம்மை அந்த காலத்திலும் இயேசு இல்லாதையும் தேவன் இல்லாதையும் இருந்த நம்மை கர்த்தருடைய பக்கத்திலேக்கு கொண்டு வந்திருக்கிறார். இயேசு நம்மை தெய்வத்தோடு அதை அடுக்குதவராய், அவரு கிட்ட வந்து சேர்ந்தவங்களாய் நம்மை மாற்றி இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாடுகளில் அதை ஒரு பங்கு இஸ்ரவேல் இன்னைக்கும் கடின ஹிருதயத்தோடு இருக்கிறார். ஏனென்றால் நாம் புறஞ்சாதியராய் இருக்கிற அநேகருடைய நிறைவுக்காக அது அப்படி நடந்திருக்கிறார். ரோமர் 11வது அதிகாரம் அந்த 23வது வசனம் வாசிக்கும் போது, அன்றையும் அவர்கள் அவிசுவாசத்திலே நிலைத்திருந்தால் அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். இங்கே அன்றையும் அவர்கள் அவிசுவாசத்திலே அங்கு இருக்குதுன்னா அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள். இன்னைக்கு நமக்கு தெரியும், ஒரு நல்ல மாவு மாங்காய் செடி அது நல்ல கனி கொடுக்கிறதுக்காக சில நல்ல இடத்திலிருந்து அதன் கிளைகள் எடுத்து ஒட்ட வைக்கிறதை நாம் பார்த்திருக்கோம். நமக்கு அது நல்லபடியே தெரியும். அதாவது இந்த நல்ல மாங்காய் அந்த மாங்காய் காய்க்கிறதுக்காக, மாங்காய் கனி கொடுக்கிறதுக்காக என்ன செய்கிறான்? நல்ல கனி கொடுக்கிற மாவிலிருந்து அந்த கிளையை எடுத்து வேற ஒரு செடியோடு கூட ஒட்ட வைக்கிறார். இப்படியே நீங்க அன்றைக்கும் அவிசுவாசத்தோடு இருக்கிறதுனா, அதே அன்றைக்கும் அவர்கள் அவிசுவாசத்திலே நிலைத்திராதிருந்தால், நீங்க அன்னைக்கும் அவிசுவாசத்தில் இருக்காமல் இருக்கிறதால் அவர்களும் அதை ஒட்ட வைக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். நமக்குள்ளே இருக்குது அவிசுவாசத்தை இயேசு அப்படி செய்யுமா? கர்த்தர் அப்படி கொடுக்குமா? தேவன் எங்களை நடத்துமா? அதே பாவங்களை மன்னிக்க முடியுமா? இந்த மாதிரி உள்ள கேள்விகள், அவிசுவாசமான கேள்விகளை எடுத்து மாற்றி, அநேகம் அவிசுவாசமான நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றி நாம் விசுவாசத்தோடு வருகிறதால் அதே அந்த நாளுகளில் நம் அவிசுவாசங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு அதை நாம் இருக்கிறதால் அவர் நம்மை அவரோடு கூட ஒட்ட வைப்பார், அவரோடு கூட நம்மை ஒட்ட வைப்பார் என்று சொல்லப்படுகிறார். 24வது வசனம் வாசிக்கும் போது, அவர்களை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதுக்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். தேவன் நம்மை இயேசுவோடு சேர்க்கிறதுக்காக நாம் ஒட்டுதா, அதே ஒரு காட்டு செடியாயிருந்த நம்மை, தூரத்தில் இருந்த நம்மை, அந்நியரும் பரதேசியுமாயிருந்த நம்மை இயேசுவோடு கூட இப்போ ஒட்ட வைக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாள்களில் அதை தேவன் மறுபடியும் நம்மை ஒட்ட வைக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த Lent நாளுகளில் கர்த்தருடைய பிள்ளைகளை நம்மை திருப்பியும் ஒட்ட வைத்து ஒரு நல்ல ஒரு விடுதலைக்குள்ளே கொண்டு வர இயேசு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இங்கே சுபாவத்தின்படி காட்டு ஒலிவ மரத்திலிருந்து நீ வெட்டப்பட்டு சுபாவத்துக்கு விரோதமாய் நல்ல ஒலிவ மரத்திலே ஒட்டப்பட்டிருந்தால் சுபாவ கனிகள் கிளையாகிய அவர்கள் சுய ஒலிவு மரத்திலேயே ஒட்ட வைக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த நாளில் இங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார், நீங்க சுபாவத்திலே அதை காட்டு ஒலிவு மரமாயிருந்தவங்களே அங்கிருந்து வெட்டி அதை சுபாவத்துக்கு விரோதமாய் நல்ல ஒலிவு மரத்திலே ஒட்ட வைக்கப்பட்டிருந்தார். சுபாவ கிளைகளாய அவர்கள் சுய ஒலிவு மரத்திலேயே ஒட்ட வைக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா என்று கேட்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் காட்டு செடியாயிருந்த நம்மை, காட்டு ஒலிவு மரமாயிருந்த நம்மை நல்ல ஒலிவின் மரத்தில் நம்மை ஒட்ட வைத்திருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இயேசு நமக்காக சீயோனில் ஒரு விடுதலாய், விடுவிக்கிறவராய், மீட்கிறவராய் அவர் கடந்து வருகிறார். இன்னைக்கு இயேசு நமக்கு ஒரு விடுதல் கொடுக்கிறவராய் நம்முடைய மத்தியில் இறங்கி வந்தவர். அவர் அதை இஸ்ரவேல் ஜனத்துக்கு மட்டுமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், உலகத்திலே சகல புறம் ஜாதியர்களுக்கும் தேவனை அறியாது இருந்தவங்களுக்கும் அவர் அதை நம்மை காட்டு செடியாயிருந்த ஒரு காட்டு ஒலிவாயிருந்த நம்மை வெட்டி நல்ல ஒலிவோடு கூட ஒட்டி நம்மை நல்ல கனிகள் கொடுக்கிறவராய் மாற்ற முடியுத ஒரு சர்வசக்தனாய் தெய்வம். கர்த்தர் பிள்ளைகள், இந்த நாளுகளில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இன்னைக்கு காணப்படுகிறார். தேவனுடைய பிள்ளைகளாய் இன்னைக்கு காணப்படுகிறார். அதை நாம் அதை காட்டு செடியாய் இனியும் இருக்கிறதுக்காக அல்ல, நாம் எங்கேயோ தூரமாய் இருக்கிறதுக்காக அல்ல, ஏதோ புறம் ஜாதியராய் இருக்கிறதுக்காக அல்ல, தேவனுடைய பிள்ளைகளாய் அவர் நமக்கு தகப்பனாய் நாம் அவரோடு கூட கிட்ட சேரட்டும். அவர் நமக்காக இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அவர் நம்மை மீட்கிறதுக்காக வந்தவர். சீயோனிலிருந்து நமக்கு ஒரு மீட்கிறவர் வந்திருக்கிறார். இந்த பிரகாரம் அதை இஸ்ரவேலர் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லுது வசனம். வருகிற நாளுகள் உலகத்திலே சகல மக்களும் ரட்சிக்கப்படுத ஒரு சூழ்நிலை உருவாகும். அவ பக்தி நம்மிலிருந்து மாற்றப்படும். பக்தி உள்ள மக்களாய் நாம் மாற்றப்படும். தேவன் நமக்கு விசுவாசத்தை கொடுத்து நம்மை வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் உமது பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய், நீரே எங்களோடு கூட இருக்கிறவராய் இந்த நாளுகளில் கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு ஒரு மீட்கிறவராய், எங்களை விடுவிக்கிறவராய் நீர் எங்கள் மத்தியில் இறங்கி வந்ததுக்காக ஸ்தோத்திரம். நீங்க இந்த வசனங்களை தியானிக்க சீயோனிலிருந்து ஒரு மீட்கிறவர் வந்திருக்கிறார் என்று நாங்கள் வசனத்தை கேட்க, எல்லா இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஒரு விடுதல் உண்டு என்று கேட்கப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் வசனங்கள் கேட்கிறோம், அவங்களுடைய எல்லா அவிசுவாசமான அவவிசுவாசங்களை எடுத்து மாற்றிட்டு ஒரு விடுதல் உண்டாகப்படட்டும். விசுவாசத்தோடு முன்னாடி கடந்து வரட்டும். ஆண்டவரே, நீர் பலப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஞானத்தால் நிரப்பும். இந்த நாளுகள் Lent நாளுகளாய் உபவாசத்தோடு ஜபத்தோடு அநேகர் ஜெபத்தில் இருக்கும் போது உம்முடைய மகிமையின் பிரசன்னமா மக்களுடைய மேல் இறங்கி வரப்படட்டும். உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பட்டு, தெய்வீக அன்பினால் நிரப்பட்டு இந்த மக்கள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை இயேசுவின் நாமத்தில் தரபிதாவே, ஆமென்.